ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
இந்தி எதிர்ப்பு போராட்டம், ஜெயில், நாடி நரம்பெல்லாம் திராவிட உணர்வு. யார் இந்த அன்னியூர் சிவா? ஸ்டாலின் டிக்கடித்த பின்னணி! மூச்சடைத்து கிடக்கும் அதிமுக புள்ளிகள்! விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் முதல்வரும் திமுக தலைவருமான mkstalin அண்ணா அறிவாலயத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றிய புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். அதையடுத்து அத்தொகுதி காலியான தொகுதி என அறிவிக்கப்பட்டது. இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்க இருக்கும் சூழலில் தற்போது இடைத்தேர்தலுக்கான தேர்தல் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பில் ஜூன் 14ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கும் எனவும் ஜூன் 21ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும். தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூலை 13ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராகவும் தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு வருபவர் செஞ்சி மஸ்தான். முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சி காலத்தில் இருந்தே திமுகவில் அங்கம் வகித்து வருபவர் செஞ்சி மஸ்தான். இந்த நிலையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் விடுவிக்கப்பட்டுள்ளதாக திடீரென திமுக அறிவித்துள்ளது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக ப. சேகர் நியமிக்கப்பட்டுள்ளதாக திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இதேபோல் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்த நா. புகழேந்தி உயிரிழந்த காரணத்தால் கட்சி பணியாற்றிட கௌதம் சிகாமணி விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்படுகிறார். ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் இவர்களுடன் இணைந்து பணியாற்ற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என துரைமுருகன் தனது அறிவிப்பில் தெரிவித்திருந்தார். அடுத்த கட்டமாக திமுக சார்பில் யார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது என்பது தொடர்பாக திமுக தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா என்பவர் போட்டியிடுவதாக திமுக தலைமைக் கழகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் யார் இந்த அன்னியூர் சிவா எனும் கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. அன்னியூர் சிவா BA இளங்கலை பட்டம் பெற்றவர். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கின்றனர். 1971இல் பிறந்த அன்னியூர் சிவா 80களின் இறுதியில் தன்னை திமுகவில் அடிப்படை தொண்டனாக கட்சியில் இணைத்துக் கொண்டார். தீவிர கொள்கை பிடிப்புள்ள இவர் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்றுள்ளார்.
இதன் பின்னர் இளைஞர் அணி துணை அமைப்பாளர், அன்னியூர் கூட்டுறவு வங்கி தலைவர், பொதுக்குழு உறுப்பினர், விவசாய அணி மாநில துணை அமைப்பாளர் என பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். தற்போது திமுகவின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக இருக்கும் அன்னியூர் சிவா விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர் வாக்குகள் அதிகம் உள்ள நிலையில் திமுக தலைமை வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த அன்னியூர் சிவாவிற்கு இந்த வாய்ப்பை வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் அதிமுக சார்பில் வேட்பாளர் பரிசீலனை குறித்து சுணக்கமான சூழலே நிலவி வருகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக போட்டியிட்ட தேர்தலில் எல்லாம் தோல்வியை தழுவிய நிலையில் இந்த தேர்தலில் போட்டியிட அதிமுகவினர் பெரிதும் தயங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அதே ஆண்டில் 22 சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், 2020இல் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021இல் சட்டசபை தேர்தல் மற்றும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற இடைத்தேர்தல், இதே 2021ஆம் ஆண்டில் நடந்த 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022ஆம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என மொத்தம் 10 தோல்விகளை எடப்பாடி தலைமையிலான அதிமுக சந்தித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனால் தற்பொழுது விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுகவினர் போட்டியிட தயங்கி வருவதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.